வெட்கத்திற்கும் நாணத்திற்கும் என்ன வேறுபாடுன்னு தெரிஞ்சுக்குவோமா? ஒரு காதலி தன் காதலனை ரகசியமாக பார்க்கும்போது, சைட் அடிக்கும் போதுன்னு வச்சுக்கலாம், அத 4 பேர் பார்த்து விட்டானுங்க. அப்ப அந்த காதலிக்கு வருகின்ற உணர்வு வெட்கம். ஆனா பக்கத்துல யாருமே இல்லை, காதலனும் காதலியும் தனிமையில் இருக்கின்றார்கள். அந்த தனிமையை பயன்படுத்தி காதலனை சற்று அத்துமீற விட்டுவிட்டு அப்புறம் ஐயையோ என்ன இது, இவன் இப்படிலாம் செய்யறானேன்னு ஒரு கூச்ச உணர்வு வரும் பத்தியலா, அந்த உணர்வு தான் நாணம். இத நான் சொல்லல, கவிஞர் kannadasan சொல்லியிருக்கார். எப்படின்னா, அக்கம் பக்கம் யாரும் பார்த்தால் வெட்கம் வெட்கம், அன்பே உன்னை நேரில் கண்டால் நாணம் நாணம்.
அக்கம் பக்கம் யாரும் பார்த்தால் வெட்கம் வெட்கம், அன்பே உன்னை நேரில் கண்டால் நாணம் நாணம்.